மூலம் உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைக்கும் சரி செய்யக்கூடிய வழிகள், வாய்ப்புகள் உண்டாகும். கோபம்ன்ற விஷயம், கவலைன்ற விஷயம், சகோதரர்களுடைய கருத்து வேறுபாடு, இதனால என் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியல, எனக்கு வர வேண்டிய பணம், எனக்கு வர வேண்டிய சொத்து வரல, எனக்கு நிறைய தடைகள் ஏற்பட்டுருக்கு, என்னுடைய சகோதர சகோதரிகளாலே என்னால் நிம்மதியாக வாழ முடியல, நிம்மதியற்ற ஒரு நிலையில் இருக்க, இப்படி எவ்வளோ விஷயங்கள் இருக்கலாம். அதுக்கு எல்லாத்துக்கும் நிரந்தர தீர்வு இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிரந்தரமான தீர்வு, நிரந்தரமாக நிம்மதியாக நீங்கள் இருக்கலாம். இதுக்கப்புறம் நிம்மதியாக சந்தோஷமாக பிடிச்ச மாதிரி இருக்கலாம். அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்கள் ராசிக்கு கோச்சார ரீதியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டு செவ்வாயும் தன் வீட்டுக்கு புத்தியை கெடுக்கக்கூடிய புதனுடைய நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய, புதனுக்கு அகெயின்ஸ்டாகவே எப்பவுமே இந்த செவ்வாய் எப்பவுமே கோபத்தை உண்டு பண்ணினே இருக்கும். பொதுவாகவே புதன் செவ்வாயோட நிலையில், புதன் சுக்கிரனுடைய நிலையில் ரொம்ப முக்கியமாக செவ்வாய் வந்து ஆப்போசிட் ரியாக்ஷனை கொடுத்து சகோதரர்களுடைய கருத்து வேறுபாடு, அடிக்கடி அந்த நபர்கள் உங்களை கோவப்படுத்தி படுத்தி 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 என்னடா வாழ்க்கை இது, எத்தனையோ முறை தற்கொலை, எத்தனையோ இதெல்லாம் உங்களுக்கு எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்குது. அந்த ராகுவும் கேதுவும் கூட பார்த்தீங்கன்னா உடலை உருக்கிக்கிட்டே இருக்குது, மனசை கெடுத்துக்கிட்டே இருக்குது, புத்தியை கெடுத்துக்கிட்டே இருக்குது, உங்களை அறியாமல் கெட்ட வார்த்தை பேச வச்சுக்கிட்டே இருக்குது. ஏன் எதுக்கு என்னன்னு ஒன்றுமே தெரியாமல் புரியாமல் வார்த்தைகள், வெறுப்புகள், விராக்தியான நிலை, கவலை, வலிகள், வேதனைகள், எதிர்மறையான விஷயங்களுக்குள்ளே மாட்டிக்கிட்டு தவிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்பட்டுருக்கு. மன ரீதியான துன்பங்கள், மன ரீதியான குழப்பங்கள், கவலைகள், வலிகள், இப்படி நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி படுத்தி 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 ஒரு ஒரு எதிர்மறையான ஒரு வலைக்குள்ளே மாட்டிகிட்ருக்கீங்க. அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சரியாயிடும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், நம்ம போன ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகள் தான் தொடருது அப்படின்னு சொல்லி நீங்கள் அதையும் நினச்சி வருத்தப்படக்கூடாது. தெரியாமல் நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த தவறுகள் இந்த ஜென்மத்தில் அது தாக்கங்கள் இருக்குது. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி செய்த தவறுக்கும் இப்போ தாக்கம் இருக்குது, 15 மாதத்துக்கு முன்னாடி செஞ்ச தவறுக்கும் தாக்கம் இருக்குது. எல்லாமே தெரிஞ்சு செய்யலை, தெரியாமல் செஞ்சுட்டீங்க, ஒரு ஆசையில் செஞ்சுட்டீங்க, ஒரு தேவைக்கு செஞ்சுட்டீங்க, ஒரு முக்கியமான ஒரு மனசை கெடுத்து விட்டுருச்சு, புத்தியை கெடுத்து விட்டுருச்சு, ஏதோ ஒரு விஷயம். இது வந்து ஏதோ உங்களுக்கு மட்டும்தான் இல்லை, ஏதோ உங்கள் ராசிக்கு மட்டும்தான் இல்லை, உங்களுக்கு மட்டும்தான் இல்லை, பெருவாரியான அனைத்து மக்களுக்குமே கர்ம வினைகள் உண்டு. தவறு செய்யாமல் பிறப்பெடுக்க முடியாது. மூத்த சகோதரருக்கு தீங்கு நினைச்சா சனி தொல்லையால் ஏற்படும். செவ்வாய் இளைய சகோதரன் செவ்வாய், சகோதரிகளுக்கு புதன்.
அம்மா சரியாக பார்த்துக்கலாம் சந்திரனுடைய நிலை, தந்தையை சரியாக பார்த்துக்கலாம் சூரியனுடைய நிலை, ஆசிரியர்களை சரியாக கவனிக்க மதிக்கலைன்னா குருவோடைய நிலை பாதிக்குது. இப்படி எண்ணற்ற விஷயங்கள், ஏராளமான விஷயங்கள் ஏதோ ஒரு ஒன்று ரெஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்குது. ஆனால் இதுலெல்லாம் முழுமையாக நீங்கள் விடுதலை அடைஞ்சிட்டிங்கன்னா ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமைப்பு உங்களுக்கு உண்டாகும். ஃபஸ்ட்டு ஒரு மனுஷன் வந்து நல்லா ஒர்க் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, அவன் மனசு நல்லா இருக்கணும், எண்ணங்கள் நல்லா இருக்கணும், அதேமாதிரி உடல்நிலை நல்லா இருக்கணும். மனசு நல்லா இருந்தாலும் உடல்நிலை சரியாயிடும். அப்போ இப்போ இந்த இடத்துல வந்து வேலை செய்ய பார்த்தும் ஒரு டிப்ரெஷனாக இருக்குது, பிடிக்காத வேலையை செய்யக்கூடிய நிலை, வேண்டா விருப்போட வேலைக்கு போகிறது, இதெல்லாம் தவிர்த்துங்க. ஏன்னா ஒரு இந்த இடத்துல பாருங்கள், சனியும் செவ்வாயும் ஆப்போசிட் ரியாக்ஷன், ஆப்போசிட் கிரகம். அப்போ இங்கே இடத்துல சனியை வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு செவ்வாய் பாசிட்டிவாக இருக்கணும். அப்படின்னா நீங்கள் அடிமை வேலையே செய்கிறீங்க. அடிமை வேலையை அடிமை இல்லாத வேலைலாம் இல்லை, எந்த வேலையாக இருந்தாலும் பிடிக்காம செய்கிறீங்க, அதை பிடிச்சி செய்ய தொடங்குங்க. இல்லை வேலையை விட்டு நின்னுடுங்க, தப்பு இல்லை. வேலையை விட்டு நின்றுட்டா எவ்வளோ கமிட்மெண்ட்டு, நிறைய தொல்லைகள் இருக்குது, அது இன்னொரு பக்கம் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல வேலையை பொறுத்த வரைக்கும் பிடிச்சி முழு மனசோடு செய்ய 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 தான் உங்களுக்கு அது மேலும் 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 நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை சக்தி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அது கரெக்டான நிலை கொண்டு போகும். இப்போ கோச்சாரத்தில் நாலாம் பார்வை ராகு மேலே அப்படியே விழுது. ராகு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மாய கிரகம், எதையுமே திருப்திப்படுத்த விடாது. இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு கேட்டுகிட்டே இருக்கும். இந்த ட்ரேடிங்கில் போயிட்டு 10,000 சம்பாதிச்சிருவாங்க ஒரு சின்ன கேபிட்டல் வச்சு, இல்லை இன்னும் 10,000 வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் அந்த லாபமும் போயிடும், இன்னும் நஷ்டம்ன்ற ஒரு விஷயமும் ஏற்படுத்தும். அப்போ இந்த இடத்துல பேராசை அப்படின்ற அந்த மனநிலை ஒரு மனிதனை துன்ப நிலையை வந்து ஏற்படுத்துது. அந்த இடத்துல வந்து சகோதர உறவுகளை வந்து சொத்து சம்பந்தமான விஷயத்தில் கூட எதிர்பார்ப்பே இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக டீல் பண்ண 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 இந்த நிலை மாறும். வேலை விஷயத்தில் முழு மனசோடு நீங்கள் பண்ண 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 உங்களுக்கு அப்படியே பாசிட்டிவான ஒரு நிலைக்கு உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி ஒரு சிறப்பான நிலை, உயர்ந்த நிலை, உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள், வழிகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்பமான நிலை, உயர்ந்த நிலை, உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை. இதுக்கு வேலையில் கவனம் செலுத்தணும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அங்கே வேலை செய்கிறவங்களை மதிக்கணும். அங்கே சக ஊழியர்களை குறிக்கக்கூடியது சுக்கிரன். ஒருத்தவங்க கோடீஸ்வர வாழ்க்கை வாழறதுக்கு அந்த சுக்கிரனை பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ண கூட இருக்கிறவங்களை வெறுக்காமல் இருக்கணும். அவங்களையே கடுமையாக பேசுகிறது, அவங்கள திட்டுறது, அவங்கள பின்னாடி பேசுறது, அப்படியே அந்த சுக்கிரன் மைனஸில் இருக்கும். சுய ஜாதகத்தில் அந்த செவ்வாய்க்கு விரயஸ்தானத்தில் தான் இருக்கிறார். சுய ஜாதகத்தில் இந்த நிலை இருந்தால் இன்னும் பாதிக்குது. அப்போ இந்த இதில் கோபம்ன்றது வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்குது. வேலையை கரெக்டாக பண்ணிடணும், சகோதரர்களை வெறுக்கக்கூடாது, அந்த நேர்மறை சிந்தனைக்கு விதைச்சிக்கணும்.
அடுத்தது அப்படியே உங்களுக்கு ஒரு ஒரு நேர்கதியாக அடைய வச்சுக்கிட்டே இருக்கணும் சுய ஜாதகத்தில். ஏன்னா வக்கர கிரகங்கள் வந்து சுய ஜாதகத்தில் அதிகமாகவே இருக்கும் சில பேருக்கு. அதனால் மேலும் மேலும் எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறை வலைக்குள் உங்களை கொண்டு சென்று வலிகள் வேதனையை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதனாலே ஒரு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, நிம்மதி இல்லாத ஒரு நிலை, இதையெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல சொத்துக்கள் மீது அதிக பற்று இல்லாமல் சகோதரர் நல்லா இருக்கட்டும், அவர் நல்லா இருந்தால் போதும். அந்த சகோதரர் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கும்னு சொல்லணும். வேலையை பிடிச்சி செய்யணும். ஏன்னா வேலைன்றது சனி, சகோதரன்றது செவ்வாய். இதில் வந்து ரெண்டும் பாசிட்டிவில் ஆக்டிவேட் பண்ணணும். அடுத்தது அப்படி ஒர்க் பண்ணக்கூடிய கலீக்ஸ், கூட ஒர்க் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அது வந்து சுக்கிரன். காலப்புருஷ தத்துவத்துக்கு ஏழாவது வீடு சுக்கிரன் தான் வரும். நண்பர்களுமே சுக்கிரன் தான். அதே நண்பர்களுக்கு இங்கே திருமண வாழ்க்கையை குறிக்கும். அப்போ இங்கே கணவரையோ மனைவியோ ரெண்டாவது குழந்தையோ வெறுக்கக்கூடாது. அவங்கள வந்து கடுமையாக பேசக்கூடாது. அவங்கள பற்றி கடுமையாக ஒரு ஒப்பீனியன் வந்து தப்பு தப்பாக எங்கேயும் சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல போன ஜென்ம கர்மா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த கர்மாவை இன்னும் மேலே சென்ற மாதிரி உங்கள் சகோதரர்களை திட்டுறதோ அடிக்கிறதோ அவனுக்கு எதிராக அவங்களுக்கு எதிராக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறதோ இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான வலைக்குள்ளே சிக்கிக்கிட்டு மேலும் மேலும் துன்பமான ஒரு நிலைக்குள்ளே மாட்டிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிடுங்க. செவ்வாயுடைய நாலாம் பார்வை ராகு மீது விழும்போது ராகு ஒரு மாய கிரகம், தப்பான எண்ணத்தை வர வைக்கும், தப்பான முடிவு எடுக்க வைக்கும், கெட்ட வார்த்தை பேச வைக்கும், கோவப்பட வைக்கும், சந்தேகப்பட வைக்கும், ரொம்ப ரொம்ப எண்ணங்கள் எல்லாமே கொடூர எண்ணத்தை கொடுக்கும், ரொம்ப ரொம்ப வெறுக்க வைக்கும். இதை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறதுக்கு ரத்த தானம் பண்ணணும். 100 வீடியோ மேலே சொல்லியிருப்பேன். சகோதரர்களை வெறுக்கக்கூடாது. பூனை நாய்க்கு பிஸ்கெட் வைக்கணும். செவ்வாய் உங்களுக்கு 160 150 நாட்களில் உங்களுக்கு மிக உன்னதமான வாழ்க்கையை ஏற்படுத்தி சொத்து சம்பந்தமான பிரச்சனை, ஒரு வீடு வாங்கணும் சொத்து சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே கம்ப்ளீட்டாக சாதகமாக அமைச்சு கொடுத்துரும். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. நிறைய நல்ல விஷயம். ஆச்சரியப்படுற மாதிரி பைக் வாங்குவீங்க, ஆச்சரியப்படுற மாதிரி கார் வாங்குவீங்க, ஆச்சரியப்படுற மாதிரி வாகனங்கள் எல்லாம், வீடு வாகனம் சொத்து எல்லாம் வாங்க வைக்கும். சகோதரர்கள் உங்களுக்கு எதிராக செயல்பட்டுட்டாங்கன்னா சாதகமாக செயல்பட தொடங்கிடுவார்கள். டோட்டலாக மனசு மாறிடுவாங்க. இதுக்கு வைத்தீஸ்வரன் கோவில் ரொம்ப ரொம்ப பவரு. நாலு கால் விலங்குக்கு உணவு வைக்கிறது ரொம்ப ரொம்ப பவரு. பூனை நாய்க்கு பிஸ்கெட்டு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அதில் வந்து ரத்த தானம் பண்ண சொல்கிறது எவ்வளோ வீடியோவில் சொன்னாலும் நான் திரும்ப சொல்கிறது என்னென்னா அதுதான் ரொம்ப பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணும். இனி உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை தாங்க, நிம்மதியாக இருக்கலாங்க நீங்கள். இதுக்கப்புறம் சந்தோஷமான வாழ்க்கை தான். எதை தொட்டாலும் வெற்றி தான், நல்லது தான் நடக்க போகுது.
இனி எல்லாமே உங்களுக்கு நல்லது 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 மட்டும்தான் நடக்க போகுது. இந்த சூட்சம் உங்களுக்கு பிடித்திருந்தால் நன்கொடை அளிக்கலாம், கட்டாயம் எதுவும் இல்லை. நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எழுதிட்டு ஃபோனில் சொல்கிறேன். 3 வருடத்தில் 1 கோடி ரூபாய் பணம் சம்பாதிக்க நான் பயிற்சி கொடுக்குறேன். இந்த பயிற்சி சேர விரும்பினா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தது போலவே கணவன் மனைவி அமையும் நேரம் வந்து விட்டது. நிச்சயம் திருமண வாழ்க்கைக்கு வரன் பார்க்குறீங்கன்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் வரும். உங்கள் பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணணும், விளம்பரம் பண்ணணுன்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், விளம்பரம் செய்து தருவார்கள். உங்கள் தொழில் வருமானங்கள் பன்மடங்காகும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்கள் வீட்டருகே நல்ல ஜோதிடர்கள் இருப்பாங்க, கூட ஜாதகம் பாருங்கள். என்னென்ன பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எழுதிவிட்டு தெளிவாக உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். ஜாதகத்துக்கான கட்டணம் என்னால் இவ்வளோ தாங்க கொடுக்க முடியும், பார்க்க முடியுமா என்று கேளுங்கள். ஏன்னா என்னோடய ஃபீஸ் அதிகம். ஸோ உங்களை பார்த்து நான் சொல்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.